குட் மார்னிங் எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம் and advance Diwali wishes. And எல்லாரும் பயங்கர செலிப்ரேஷன் மோட்ல இருப்பீங்க. நிறையா ரிலேஷன்ஸ் இங்கே வந்திருப்பாங்க, நீங்கள் ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போயிருப்பீங்க, இல்லைன்னா நாளைக்கு போகிறதுக்கு எல்லாம் பேக்கிங்லாம் ரெடியாக வச்சுட்டு ஜாம் ஜாம்னு எல்லாம் உட்காந்துருக்கீங்களா? ட்ரெயின் புக் பண்ணியாச்சா? ஃப்ளைட்டா, பஸ்ஸா, காரா எல்லாம் ரெடி. நான் கூட இப்போ காலையில் வெளியே போயிருந்தேன், ஃபுல் டிராஃபிக். சும்மா அந்த பக்கத்தில் மார்க்கெட் வரைக்கும் தான் போனேன். காலையில் போயிட்டு ஒரு சில விஷயங்கள் வாங்கிட்டு வரணுன்ட்டு அவ்வளோ டிராஃபிக். இங்கே எங்கள் வீட்டிலேருந்து அந்த பக்கம் போகிறதுக்கே அவ்வளோ டிராஃபிக் இருக்குது, செம்ம டிராஃபிக் இல்லையா? எல்லாம் இந்த பிஸியாக இருக்கிற டைமில் எப்படியாவது இந்த வெக்கேஷன் சூப்பராக செலிப்ரேட் பண்ணணும், சரிங்களா? நம்ம குழந்தைகளுடைய சந்தோஷம் நமக்கு பெருசாக இருக்கணும். நம்ம குழந்தைகளை திருப்திப்படுத்துறதுக்காக நம்ம கடனை உடனே வாங்கியாவது சரி நம்ம பிள்ளைகளுடைய முகத்தை சிரிப்பை பார்க்கணும், அப்படியா? அப்படித்தானே நம்ம எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் அந்த குழந்தைகள் கூட நீங்கள் இருக்கிறீங்களா? அந்த எல்லா குழந்தைகளுடைய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரியுமா? இல்லைம்மா எனக்கு தெரியும் மசிமா, என்ன சொல்றீங்க? என் பிள்ளைக்கு நான் ஃப்ரெண்டு மாதிரி, என் பிள்ளைய நான் அவ என்ன கேட்டான் அவ பார்க்கும்பொழுதே நான் அவங்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துருவேன். ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், என் குழந்தைங்கன்னா எனக்கு அவ்வளோ உயிர். என்னோட கண் பார்வையில என் குழந்தைகள் எல்லாத்தையும் புரிஞ்சுப்பாங்க. அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை நான் புரிஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்றீங்களா? இப்படி எத்தனை பேரண்ட்ஸ் சொல்றீங்க? கொஞ்சம் பேர் தான் இல்லையா? சிலர் என்ன பண்ணுவாங்க, பேரண்ட்ஸ்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டா அம்மா அப்பானாலே ம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி பேரண்ட்ஸ்க்கு தான் இந்த விஷயங்களை சொல்றேன். ஃப்ரெண்ட்லியா எல்லா விஷயத்தையும் குழந்தை உங்ககிட்ட ஷேர் பண்ற பேரண்ட்ஸா இருந்தா சூப்பர், நீங்க ரொம்ப பெஸ்ட் மதர், ஓகேங்களா? Best father. சில விஷயங்களை குழந்தைகள் உங்ககிட்ட சொல்லாம இருக்கலாம், ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். ஒரு ஒரு நான் இப்போ ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு நடந்த ஒரு விஷயத்த சொல்ல போறேன். போன மாதம் நினைக்கிறேன், நான் ஒரு வீடியோல தான் அதை பார்த்தேன். அந்த விஷயத்தை நான் சொல்ல போறேன். கர்நாடகா மாநிலத்துல ஒரு குழந்தை, ஒரு பனி பன்னெண்டோ பதிமூணோ வயது குழந்தைய வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்காங்க. போனா அந்த பெண் குழந்தைக்கு வந்து ஒரு ரெண்டு மாசமா ப்ராப்பரா பீரியட்ஸ் வரல. என்னன்னு செக் பண்ணி பார்த்தப்போ ச நார்மல் செக்அப்லலாம் ஒண்ணுமே இல்லை. அப்புறம் கொஞ்சம் மெயினா இந்த மாதிரி விஷயங்கள்னா என்ன செக் பண்ணுவாங்களோ, ஒரு ஒரு ஏஜ் அட்டன் பண்ண ஒரு குழந்தைய என்ன செக் பண்ணாங்களோ செக் பண்ணும்பொழுது அந்த குழந்தை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கு. பயங்கர ஷாக். ஏன்னா இவங்க இருக்கிறது கூட்டு குடும்பம், குழந்தைய எல்லாரும் பாதுகாப்பா பாத்துக்கிறாங்க. அப்போ எப்படி இந்த தவறு நடந்தது? ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டு கூட்டிட்டு வராங்க. அவங்க சித்தப்பா ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுட்டுறாரு, ப்ராப்பரா கூட்டிட்டு வராரு. அவங்க பாட்டி தாத்தா அவ்வளோ அழகா அந்த குழந்தைய கவனிச்சுக்கிறாங்க. சித்தி சித்தி பிள்ளைங்க, அம்மா அவங்க வீட்டு வேலைகளை பார்த்துக்கிட்டு வேலைக்கு போனாலும் அப்பா வேலைக்கு போனாலும் இவங்க எல்லாருமே ஒன்னாதான் இருக்காங்க. அப்ப எங்க இந்த தவறு நடந்தது அப்படின்னு புரியாம பேரண்ட்ஸ் ரொம்ப முழிக்கிறாங்க. லபோ திபோன்னு அடிச்சுட்டு அழுறாங்க. அந்த குழந்தை கிட்ட கேட்குறாங்க, குழந்தையோட கண்கள்ல பயம் தெரியுது, ஆனா அந்த குழந்தை சொல்ல மாட்டேங்குது. அப்ப என்ன சொல்றாங்க டாக்டர், நீங்க வெளியே போங்க நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை கிட்ட கேட்கும் பொழுது அந்த குழந்தை சொல்லிடுச்சு, இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னா எங்க சித்தப்பா.
ஏம்மா நீ இதை உங்க வீட்டில் சொல்லலை? இல்லை, எங்க சித்தப்பா வந்து இதை வீட்டில் சொன்னா என்னை அடிப்பேன்னு சொன்னாரு. ஏன்னா என் மேல அது இல்லாமல் அவர் ரொம்ப அன்பு காட்டுவாரு. நான் என்ன கேட்டாலும் எனக்கு வாங்கி கொடுப்பாரு. நிறைய டாய்ஸ் வாங்கி கொடுப்பாரு, நிறைய ட்ரெஸ்ஸஸ் வாங்கி கொடுப்பாரு. எங்க அம்மாவை விட எங்க அப்பாவை விட என்னை ரொம்ப அழகா பார்த்துப்பாரு. ஆனா என்னை இது மட்டும்தான் பண்ணுவாரு, ஆனா மற்றபடி எனக்கு எல்லாம் செய்வாரு. ஏன் உங்க அம்மா கிட்ட சொல்லலை? எங்க அம்மா கிட்ட சொன்னா எங்க அம்மா ரொம்ப கோபப்படுவாங்க, எங்க அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, என்கிட்ட அவ்வளோ பேசுறதே இல்லை, அவங்க அவங்க வேலை தான் பார்ப்பாங்க. அப்பா நைட் வந்து படுத்து தூங்கிடுவாரு. அப்போ மோஸ்ட் ஆஃப் the time சித்தப்பா தான் எனக்கு வந்து கொண்டு போய் பைக்ல கொண்டு போய் நான் ஸ்கூல்ல விடுவாரு. நான் கேட்குற ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுப்பாரு. என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி எனக்கு புதுசு புதுசாக நிறைய திங்ஸ் வாங்கி கொடுப்பாரு. ஸோ அதனால சித்தப்பாக்கு சித்தப்பா எனக்கு அந்த ஹாப்பினஸ்லாம் கொடுக்கறதால நான் சித்தப்பாவுக்கு இந்த ஹாப்பினஸ் கொடுத்தேன் அப்படின்னு சொன்ன உடனே டாக்டருக்கு ஷாக் ஆயிடுச்சு. பேரண்ட்ஸ்க்கும் பயங்கர ஷாக். அந்த அம்மா உடனே சொன்னாங்க, இவரோட தம்பி தான் அது. நான் என்ன நினைச்சேன்னா, இவ்வளோ அன்பு காட்டும் பொழுது என் மகன் மேல இவ்வளோ அன்பு இருக்குன்னு நினைச்சேன், ஆனா இப்படி ஒரு பின்னாடி ஒரு விஷயம் இருக்கும்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லி அவங்க வருத்தப்பட்டு தென் அதுக்கேற்ற ப்ராப்பரான விஷயங்கள் அவங்க செஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நான் புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்ட்டு? ஓகே, இதே மாதிரி நம்ம எத்தனோ பேர் கூட்டு குடும்பத்துல இருக்கலாம். சிலர் நம்ம பிள்ளைகளை கொண்டு போய் ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் விட்டு படிக்க வைக்கலாம். சிலர் நம்ம குழந்தைங்க வீட் நம்மளை குழந்தைங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போகலாம். போகும்பொழுதெல்லாம் நம்ம வந்து கவனிக்கிறது இல்லை, குழந்தைங்க எல்லாரும் அன்பா இருக்காங்க அப்படின்னு. எல்லா உறவினர்களையும் எல்லா ரிலேஷன்ஷிப்பையும் நான் தவறா பேசல. ஒரு சில மனிதாபிமற்ற மனிதர்கள் உறவுகள்ன்ற பேர்ல நம்ம குடும்பத்துல சுத்துவாங்க. அந்த உறவுகளுக்கு மட்டும்தான் சொல்றேன். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க யாரு நமக்கு தெரியாது. நம்ம கூடயே தான் இருப்பாங்க. குழந்தைய அப்படி ஒரு அன்பா எடுத்து வச்சுப்பாங்க, அவ்வளோ பாசமா எடுத்துப்பாங்க, அவ்வளோ ஹக் பண்ணுவாங்க, அவ்வளோ கேர் பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க. அப்போ நம்ம நினைப்போம், சே நம்மளை விட நம்ம பிள்ளை எவ்வளோ பாசமா பார்த்துக்கிறாங்க, நாளைக்கு நமக்கு ஏதாவது ஒன்று ஆனா கூட இவங்க நம்ம குழந்தைய பார்த்துப்பாங்க அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் நம்ம நினைக்கிறவங்க தான். ஏன்னா நம்மளுடைய பிஸி ஸ்கெடியூல்ல எதையாவது ஒண்ணு, சரிங்களா, நம்ம குழந்தைக்கு ஒரு வடிகால் எங்கேயாவது ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குதா ஓகே அப்படின்னு நம்ம பாரத்தை ஒதுக்கி வச்சுட்டு அந்த டைம் பீரியட்ல நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம், நம்ம வேலைகளை பார்க்கலாம். நம்ம நிறைய பேரண்ட்ஸ் இருப்போம். இப்பவும் நான் உங்க எல்லாருக்கும் சொல்றதுன்னா, குழந்தைகள் ஒரு ஸ்கூலை விட்டு வந்தாலோ இல்லை நீங்க வேலையை விட்டு வீட்டுக்கு வரும்பொழுதோ குழந்தை ஒரு மாதிரி டல்லா இருக்கு, இல்லை எதையோ யோசிச்சுட்டு இருக்கு, எதையோ ஒன்றை சிந்திச்சுக்கிட்டு யாருக்கிட்டையும் பேசாம தனிமையில இருக்குன்னா அந்த குழந்தைகிட்ட போய் பேசுங்க. ஆண் குழந்தையா இருக்கட்டும் பெண் குழந்தையா இருக்கட்டும், பெண் குழந்தைகளுக்கு மட்டும்தான் இந்த செக்ஷுவல் அபியூஸ் இல்லை, ஆண் குழந்தைகளுக்கும் நடக் நடக்குது. ஏன்னா ஒரு ஒரு யூஎன் நினைக்கிறேன், அவங்க எடுத்த ஒரு சர்வேல பார்த்தப்போ ஆண் குழந்தைங்களுக்கு ஆண் குழந்தைகளுக்கும் ஈக்குவலான செக்ஷுவல் அபியூஸ் இந்த உலகத்துல நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ அதை மைண்ட்ல வச்சுட்டு ஆண் குழந்தையாகட்டும் பெண் குழந்தையாகட்டும் போய் பேசுங்க. என்னம்மா என்ன பிரச்சனை, அவளுக்கு என்ன பிடிக்குமோ அதை செஞ்சு கொண்டு போய் கொடுத்துட்டு குழந்தைகிட்ட பேசுங்க. நல்லா இருக்கியா, ஸ்கூல் நல்லா இருக்கா, எல்லாரும் ஃப்ரெண்ட்ஷிப்லாம் நல்லா பழகுறாங்களா, டீச்சர்ஸ்லாம் நல்லா பழகுறாங்களா, வீட்டில் விட்டுட்டு போனேனே மாமா சித்தப்பாலாம் நல்லா கவனிச்சுக்கிட்டாங்களா, நல்லா இருந்தியா, பக்கத்தில் அந்த அங்கிள் வீட்டில் விளையாட விட்டுட்டு போனேனே அங்கிள் நல்லா பார்த்துக்கிட்டாங்களான்னு ஓப்பனாக பேச கேளுங்க. அப்போ குழந்தை எங்கேயாவது ஒரு சில இடங்கள்ல அவ எதையாவது ஒன்றை மென்னு மறைக்கிறானா ஒரு மதரா நீங்க அதை கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்காக போட்டு அந்த குழந்தைய டமா டிமின்லாம் அடிக்கக்கூடாது. ஃப்ரெண்ட்லியா அதுக்கிட்ட பேசுங்க. பேசிட்டு அந்த குழந்தைக்கு என்ன அட்வைஸ் கொடுக்கணும், யார் யார்கிட்ட எப்படி எப்படி நடந்துக்கணும், எப்படி நடந்துக்கணுன்றதை நீங்க சொல்லி கொடுக்க மறந்துடாதீங்க. ஓகேங்களா? சின்ன வயசு, சின்ன குழந்தைனால இப்பெல்லாம் ஸ்கூல்ல நல்ல குட் டச் பேட் டச்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. இருந்தாலும் ஒரு தாய் ஒரு தகப்பனா நீங்க யாருக்கிட்டனாலும் ஒரு குழந்தைகள் ஒரு பருவ வயது அடையும் பொழுது அது மாமாவா இருக்கட்டும், சித்தப்பாவா இருக்கட்டும், தாத்தாவா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, ஒரு லிமிட்ல நிக்க கத்துக் கொடுங்க. ஓகேங்களா? யார் எந்தெந்த உறுப்புகளை தொட்டா அது தவறு, எது சரின்றதை அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அதுக்கெல்லாம் நீங்க வெக்கப்படுற யோசனை, ஏன்னா நைன்டிஸ் காலம் எயிட்டிஸ் காலத்துல கூட இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கும். அது கொஞ்சம் அரசல் புரசலாக தான். பட் இப்போல்லாம் நிறைய இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. ஸோ அதனால நீங்க கரெக்டாக அதை சொல்லிக் கொடுங்க. அது ஒரு தப்பே இல்லை. நம்ம குழந்தைக்கு நம்ம ஒரு கூச்ச இல்லாம எப்படி இந்த மாதிரி விஷயங்கள், அம்மா இது எது இருந்தாலும் அம்மா கிட்ட வந்து சொல்லு, அம்மா உன்னை திட்டமாட்டேன், வெளியில நீ போறியா, அங்க உனக்கு ஏதேனும் பாதுகாப்பு குறை இருக்கா, ஏதேனும் எங்கேயாவது தவறு நடக்கிற மாதிரி இருக்கா, நீ மறக்காம வந்து சொல்லு. இதோ இப்ப நம்ம ஒரு அங்கிள் ஆண்டி வீட்டுக்கு போக போறோம், அந்த அங்கிள் ஆண்டி வீட்டுக்கு போறதுக்கு உனக்கு கம்ஃபர்டபுள் தானே, நீ சந்தோஷமா தானே இருக்க, உனக்கு எதுவும் குறைகள் இருக்கா அப்படின்னு கேட்டுக்கோங்க. கொண்டு போய் அவங்க வீட்டுல விடுறீங்களா, உங்களுடைய பார்வை குழந்தைகள் மேல இருக்கணும். அது ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, ரிலேட்டிவ் வீட்டுல போய் விட்டு நீங்க பாட்டுக்கு ஊர் கதை அதெல்லாம் பேசிக்கிட்டு ஜாலியா உட்காராம, அதே நேரம் நம்ம குழந்தை எங்க இருக்கு, யார்கிட்ட பேசிட்டு இருக்கா, என்ன பண்றா அப்படின்றத கவனிக்க மறந்துடாதீங்க. வெக்கேஷன் மோட்லயும் சரி, செலிப்ரேஷன் மோட்லயும் சரி, உங்க குழந்தைங்களுடைய வாழ்க்கை மோட மறந்துடாதீங்க. குழந்தைகளை எப்பவும் கண் பார்வையில வச்சுக்கோங்க, அது தவறே கிடையாது. குழந்தைகள்கிட்ட ஃப்ரெண்ட்லியா பேசுங்க. குழந்தைகள் நமக்கு ஒரு நண்பர் மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன் நம்ம காலையிலானா என்ன மசிமா நீங்க வேற, இதெல்லாம் எனக்கு எங்க டைம் இருக்கு, காலையிலானா அவரை வேலைக்கு அனுப்புறோம், பிள்ளைகளான அது மட்டும் இல்லை வாழ்க்கை. பிள்ளைகளை பெற்று சமுதாயத்துல கொடுக்கறது மட்டும் கடமை கிடையாது ஒரு பெற்றவங்களுக்கு. அந்த குழந்தைகளை நல்ல குழந்தைகளா வளர்க்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை பெற்று ரோட்ல போட்டு போயிடுறாங்க, குப்பை தொட்டியில போட்டு போயிடுறாங்க. சிலர் குழந்தைகளை பற்றி தன்னுடைய இதுக்காக ஹாஸ்டல்ல கொண்டு போய் விட்டுறாங்க. சிலர் குடும்பத்துல உள்ள பிரச்சனைகளால என்ன பண்றாங்க, தகப்பனும் தாயும் பிரிஞ்சு கோர்ட்டுக்கு போய் டிவோர்ஸ் வாங்கிட்டு குழந்தைகளை தாத்தா பாட்டிகிட்ட விட்டுட்டு போயிடுறாங்க. அவங்களும் இப்ப கேட்டா நாங்களும் இப்ப குழந்தைங்களை பெத்துக்கிறோன்றாங்க. அவங்கெல்லாம் பெத்தவங்க கிடையாது. குழந்தைகளை கஷ்டமோ நஷ்டமோ கஞ்சியோ கூழோ கூட இருந்து வாழ்க்கையில எந்த கஷ்டம் வந்தாலும் அந்த குழந்தைகளை வளர்த்து இந்த சமுதாயத்துல ஒரு பெரிய நிலைமைக்கு கொண்டு வந்து அது தலை நிமிர்ந்து பார்ப்போம் பார்த்தீங்களா, அதுதான் உண்மையான பெற்றோர்கள். அதுதான் உண்மையான பெற்றோர்களுடைய கடமை. அந்த பிள்ளைகளை ஒரு நல்ல குழந்தைகளை அந்த சமுதாயத்துக்கு கொடுக்கணும். அதே சமயம் பெற்றவங்க நம்ம என்ன பண்ணணும், அந்த குழந்தைங்க எந்த அளவுக்கு வளருதோ அதே மாதிரி அந்த குழந்தைங்களுடைய பாதுகாப்புலையும் நம்ம அக்கறை காட்டணும். இப்போ ஊருக்கெல்லாம் போகும்போது கவனமா இருங்க, பிள்ளைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. நீங்க ஒரு கூட்டு குடும்பத்துல இருக்கீங்களா, குழந்தை எப்படி எப்படி பழகுறா, அவளுடைய ஆக்டிவிட்டிஸ் என்ன, அவ கரெக்டா இருக்காளா நார்மலா இருக்காளான்றத பாருங்க. அதெல்லாம் நீங்க யாரையும் சந்தேகம்லாம் பட வேண்டாம். சும்மா குழந்தைகிட்ட கேஷுவலா பேசுங்க. குழந்தை உங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியா சொல்லுதா, ஒரு மாதிரி அப்நார்மலா குழந்தை பிஹேவ் பண்ணுதா, எதையாவது பார்த்து பயப்படுதா, உடனே கேளுங்க. ஃப்ரெண்ட்லியா போய் கேளுங்க, கோபமே படாதீங்க. புரியுதுங்களா? ஒரு சில விஷயங்களை டமா டிமின்னு அடிச்சா வராது. குழந்தைகள் வந்து கடவுளுக்கு சமம், சரிங்களா? அந்த குழந்தைகளை அதே மாதிரி இந்த மாதிரி தவறுகளாக நடக்கிற யாரா இருந்தாலும் சரி, மனிதாபிமற்ற மனிதர்கள் அவங்கெல்லாம் வந்து கடவுளுடைய பார்வையில ரொம்ப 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 கொடுமையான தண்டனைகளை அனுபவிப்பாங்க. ஏன்னா ஒன்றும் தெரியாத குழந்தைகள் தெய்வத்துக்கு சமம். நம்ம குழந்தைங்களை மாதிரி இருந்தாதான் பரலோக ராஜ்யத்துக்கு வர முடியும்னு பைபிள்ல இருக்கு. எனக்கு உங்களுடைய பகவத்கீதையிலையோ இல்லை குரான்ல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. பட் குழந்தைகளை பாதுகாப்பா பார்த்துக்க வேண்டியது பெற்றோர்களுடைய கடமை. தாயோடது மட்டும் கிடையாது, தகப்பனுடையும் கடமை. ஸோ இப்போ நீங்க எங்கெங்கெல்லாம் போறீங்களோ குழந்தைய ஒரு கையில பிடிச்சிட்டு சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா தீபாவளி கொண்டாடுங்க, ரிலேட்டிவ்ஸ் கூடலாம் சந்தோஷமா கொண்டாடுங்க. பட் உங்களுடைய பார்வை குழந்தைகள் மேல இருக்கணும். ஈவன் ரிலேட்டிவ்ஸ் மட்டும் இல்ல, பிள்ளைங்க டியூஷன் போது ப்ராப்பரா டியூஷன் போயிட்டு வருதா, அங்க எப்படி இருக்கு என்ன இருக்குன்றதை நீங்க கவனிக்கணும். ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்களா, ப்ராப்பரா இருக்காங்களா, ஏதேனும் அவங்களுடைய நடவடிக்கையில மாற்றம் இருக்கா, அதை கவனிக்க மறந்துடாதீங்க. ஒரு ரொம்ப நேரம் மொபைலை யூஸ் பண்றாங்களா, அதை கவனிக்க மறந்துடாதீங்க. பேரண்ட்ஸ் நம்ம ஒரு பெற்றவங்களை நம்ம கடமை மட்டும் அதுதான், சமைச்சு கொடுக்கறது, பிள்ளைங்களை வந்து ட்ரெஸ் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புறது மட்டும் இல்லை, எல்லா விஷயங்களையும் பெற்றவங்க நீங்க கடை பார்க்கணுன்றதை மறந்துடாதீங்க. ஓகேங்களா? இது எனக்கு இன்னைக்கு தோணுன ஒரு சின்ன அட்வைஸ். நான் எப்பவும் என்னுடைய குழந்தைகள் கிட்ட ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்பேன். என்ன நடந்தாலும் சரி என்கிட்ட வந்து சொல்ல சொல்லிடுவேன். பொய் சொல்லக்கூடாது, மறைக்கக்கூடாது, எதுனாலும் சொல்லுங்க. தாயோ தகப்பனோ உங்களுக்கு எது பண்ணாலும் நன்மை தான் பண்ணுவாங்கன்றதை அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்க மறந்துடாதீங்க. இன்னைக்கு முடிஞ்சா ஈவினிங் நாலு மணிக்கு லைவ்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் டேக் கேர், சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க. And once more advance happy Diwali. சந்தோஷமா கொண்டாடுங்க, பாதுகாப்பான தீபாவளியா இருக்கணும், ஹாப்பியா இருங்க. Take care, bye, love you all.